கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி இருபத்தி அஞ்சு நாலு சொல்லுகிறது, கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். நம்முடைய ஆண்டவர் நல்லவர்களுக்கும் இருதயத்துல யார் செம்மையா இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்கிறார். தீமை அவரிடத்துல காணப்படுவதில்லை. நாம் நல்ல ஒரு பண்புள்ளவர்களாய் இருதயத்துல செம்மையான வழிகளை சிந்திக்கிறவர்களாய் இருந்தால் நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தீமைகளையும் நன்மையாய் மாற்றுவார். அவர் நன்மை செய்கிற ஆண்டவர். அவரிடத்துல தீமை ஒருபோதும் காணப்படுவதில்லை. இந்த கால வேளையில ஆண்டவருக்குள் பயந்து நன்மையான பாதையை, செவையான பாதையில, நல்ல பாதையில நடக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செய்கிறவராகவே காணப்படுவார். ஆமை. நீங்கள் அவரிடத்துல இந்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆமை நிச்சயமாய் ஆமை விசுவாசிங்கள். ஆண்டவர் நன்மை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. நன்மை செய்கிறவராகவே எங்க வாழ்க்கையில நீங்க இருக்கிறீங்கப்பா. உம்மிடத்துல ஒருபோதும் தீமை காணப்படுவதில்லை. கர்த்தர் எங்களோடு இருந்து தொடர்ந்தும் இந்த நாளில் எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.